இலங்கையின் வடக்கு பகுதிக்கு விஜயத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய இலங்கை ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்றைய தினம் முல்லைத்தீவுக்கு விஜயம் செய்திருக்கின்றார். அந்த வகையிலே நேற்றைய தினம் யாழிலே நடைபெற்ற நிகழ்வுகளை தொடர்ந்து இன்றைய தினம் முல்லைத்தீவிலையும் பல நிகழ்ச்சிகளில் வந்து அவர் பங்கு பெற்றிருக்கின்றார். அதே சமயம் மக்களுக்கும் பல முக்கியமான வாக்குறுதிகளை வந்து வழங்கி இருக்கின்றார். ஆகவே அவருடைய விஜயம் எங்கெல்லாம் இருந்தது, அதே சமயம் என்ன வாக்குறுதிகள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்கு என்று சொல்லி எல்லா தகவல்களையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் மிக முக்கியமாக தற்பொழுது தென்னிலங்கை அரசியலை பொறுத்தவரைக்கும் மிகவுமே அனைத்து அரசியல் விவகாரங்களுமே சூடு பிடித்திருக்கிறன அப்படின்னு நான் சொல்ல வேண்டும். இந்த நிலைமையில அடுத்து வரும் சில நாட்கள்ல நாடாளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ஷ மற்றும் உதய கம்மன்பில ஆகியோர் வந்து கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. என்ன காரணம், எதற்காக இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி எல்லா விவரங்களையும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் மிக முக்கியமாக மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு 400 வருடங்களுக்கு சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்கின்ற மாதிரியாக ஒரு முக்கியமான நபர், அதாவது மஹிந்த ராஜபக்ஷவினுடைய ஆட்சி காலத்துல ஒரு மிக முக்கியமான பொறுப்புல இருந்த ஒரு நபர் என்று கூட சொல்ல முடியும். அந்த நபர் வந்து தற்பொழுது இந்த ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். உண்மைக்குமே சொல்ல போனால் அந்த கூட இருந்தவர்கள் செய்த குற்ற செயல்கள் எல்லாவற்றிலுமே கூட இருந்தவர்கள் திடீரென எதிராக மாறுகின்ற பொழுது உண்மைக்குமே அது சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக மாறிவிடும். அந்த மாதிரியாகத்தான் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு வந்து இந்த ஒரு விவகாரம் மாறி இருக்கின்றது. ஆகவே என்ன நடந்திருக்கின்றது, யார் அந்த நபர், எதற்காக இவர் வந்து கைது செய்யப்பட வேண்டும், மஹிந்த ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி அனைத்து தகவல்களையும் இந்த காணொலியில் நாங்கள் விரிவாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இலங்கையின் ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தான் பதவியேற்று ஒரு வருட பூர்த்தியை நிறைவு கூறுகின்ற விதமாக பல அபிவிருத்தி திட்டங்களை வந்து ஆரம்பித்த வண்ணமாக இருக்கின்றார். அந்த வகையிலே நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய வடபகுதியான யாழ்ப்பாணத்துக்கு அவர் வருகை தந்திருந்தார். வருகை தந்து பல அபிவிருத்தி திட்டங்களை வந்து அவர் ஆரம்பித்து வைத்திருந்தார். அது தொடர்பாக நான் நேற்றைய தினமே காணொலிகள் வந்து பதிவேற்றியிருப்பேன். அதனை சென்று பார்ப்பதனூடாக அந்த விளக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் யாருமே சற்றும் எதிர்பாராத விதமாக கச்சதீவுக்கும் கூட அவர் பயணம் சென்றிருந்தார். ஆகவே அந்த கச்சதீவுக்கு அவர் பயணம் சென்ற என்ற அந்த ஒரு விடயம் என்றது பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்தது. பல பாராட்டுகளையும் பெற்றிருந்தது. முதலாவது ஜனாதிபதியாக அவர் கச்சதீவுக்கு பயணமாக இருக்கின்றார் என்கின்ற மாதிரியாக. ஆகவே அவற்றையெல்லாம் தொடர்ந்து இன்றைய தினம், அதாவது செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி ஆகிய இன்றைய நாள்ல அவர் முல்லைத்தீவுக்கு விஜயத்தினை மேற்கொண்டிருக்கின்றார். அங்கு வந்து பாத்தீங்கன்னா உலக தெங்கு தின நிகழ்வுகளுடன் இணைந்த வகையில நாடே சுபீட்சமாக்கும் விருட்சம் கற்பகத்தரு வளம் அப்படின்னு சொல்லி வடக்கு தெங்கு முக்கோண தொடக்க விழாவில வந்து பங்கு பற்றி இருக்கின்றார். இந்த நிகழ்வு வந்து முல்லைத்தீவு மாவட்டத்துல புதுக்குடியிருப்புல வந்து நடந்தேறி இருக்கின்றது. ஆகவே அந்த நிகழ்வில அவர் பங்கு பற்றி உரையுமே ஆற்றியிருக்கின்றார். குறிப்பாக இந்த ஒரு நிகழ்வு என்றது 2025ஆம் ஆண்டுல வடமாகாணத்துல வந்து 16,000 ஏக்கர்ல தென்னை பயிர்ச்செய்கையை மேற்கொள்ளும் ஒரு நோக்கத்துல தான் இந்த திட்டம் வந்து தற்பொழுது ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறதாகவும், அதுவே அடுத்த அடுத்த வருடங்கள்ல குறிப்பாக 2027ஆம் ஆண்டு என்று பார்க்கின்ற பொழுது அந்த ஆண்டிலே 50,000 ஏக்கர்களாக இந்த ஒரு நிலப்பரப்பு அதிகரிக்கப்படும் என்கின்ற மாதிரியாகவும் சொல்லப்படுகின்றது. உண்மைக்குமே இது ஒரு சிறந்த ஒரு செயற்திட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில அவர் இந்த நிகழ்வுகளின் பின்னராக அவர் வந்து உரையாற்றியிருந்தார். குறிப்பாக இந்த புதுக்குடியிருப்பில் நடந்தேறிய நிகழ்வின் பின்னராக அவர் உரையாற்றுகின்ற சமயத்திலே பல முக்கியமான விடயங்களை சொல்லியிருக்கின்றார். அதாவது தோல்வி அடைந்த அரசியல்வாதிகளே இனவாதத்தை கையில் எடுக்கிறதாகவும், இனப்பிரச்சனையை தீர்க்க எந்த ஒரு எல்லைக்கும் தான் செல்வேன் என்கின்ற மாதிரியாகவும் அவர் அந்த உரையின் பொழுது சொல்லியிருக்கிறார். ஆரம்பத்தில இருந்தே அவர் சொல்லக்கூடிய ஒரு விடயங்கள் என்றது, அதாவது ஜனாதிபதியான காலம் தொட்டு முதலே அவர் சொல்லுகின்ற விடயம், இந்த இனவாதத்தை கையிலே எடுக்கக்கூடாது, அதனை விட்டுவிட வேண்டும், அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்றதுதான் அவருடைய ஒரு பெரிய குறிக்கோளாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த இனவாதத்தை தோல்வி அடைந்த அரசியல்வாதிகள் தான் கையில் எடுப்பார்கள், எனக்கு அது அவசியம் கிடையாது, இந்த இன பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றால் எந்த எல்லைக்கு வேண்டும் என்றாலும் நான் செல்வேன் என்கின்ற மாதிரியாக அவர் சொன்னது மட்டுமல்லாமல், இனவாத அரசியலுக்கு தான் ஒருபோதும் இடமளிக்க மாட்டேன் என்கிறதனை வந்து அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். உண்மைக்குமே புதுக்குடியிருப்பை பொறுத்த வரைக்கும் அது இறுதி போர் நடந்த ஒரு இடமாக இருக்கின்றது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே இன்று வரைக்கும் பல வேதனைகளையும் வந்து கஷ்டங்களையும் சுமந்த வண்ணமாக இருக்கின்றார்கள். குடும்பத்திலே ஒருவரை இழந்து அல்லது சொத்துக்களை இழந்து உடைமைகளை இழந்து என்று சொல்லி பல வேதனைகளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்துல இனவாதம் தேவையில்லை, எல்லாரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும், குறிப்பாக தமிழர்களும் சிங்களவர்களும் இணைந்து கொண்டாடுவதற்கென்று சொல்லி ஒரு கலாச்சார ரீதியாக கொண்டாடுவதற்கென்று சொல்லி ஒரு தினத்தினை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும் என்கின்ற மாதிரியாக அவர் சொல்கின்ற பொழுது அது நிச்சயமாக அவர்களால் மனதார ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் அதற்கு அவர்கள் சம்மதம் தெரிவிப்பார்கள். ஆனால் அது என்று அவர்கள் மனதார ஏற்பார்கள் என்றால் தங்களுக்கு நடந்த அநீதிக்கான நீதி கிடைக்கின்ற சமயத்திலே அவர்கள் வந்து மனது மாறுவதற்கான, அதாவது பெரும்பான்மையான மக்கள் வந்து ஜனாதிபதியினுடைய கருத்துக்களுக்கு உடன்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதே சமயம் அந்த சந்தேகங்கள் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே மீண்டுமாக அவர் தன்னுடைய கருத்தின் பொழுது சொல்லியிருக்கக்கூடிய விடயம் என்றது, இங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய அடிப்படை மனித உரிமைகளை வந்து தான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என்கின்ற மாதிரியாக அவர் இந்த அடிப்படை மனித உரிமைகளுக்குள்ளே அவர் சொல்லக்கூடிய விடயங்கள் என்றது, நீங்கள் தமிழ் மொழியிலேயே அரசாங்கத்துடன் தொடர்பு கொள்வது, நீங்கள் என்னென்ன தேவைகளுக்காகவெல்லாம் உங்களுக்கு நீங்கள் அரசாங்கத்தை நாட வேண்டுமோ அதெல்லாம் உங்களினுடைய மொழியிலேயே நீங்கள் அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும் என்கின்ற அந்த ஒரு நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்றதையும் அவர் அங்கே உள்ளடக்கி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கலாச்சாரம், தமிழர்களினுடைய கலாச்சாரம் என்றது வந்து நீங்கள் சுதந்திரமாக அவற்றை பின்பற்றுவதற்கு அனைத்து விடயங்களையும் வந்து மேற்கொள்வதற்கு நாங்கள் அதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம் என்கிற மாதிரியாக அவர் சொல்லியிருக்கின்றார். மிக முக்கியமான ஒரு விடயத்தினை அவர், இது உங்களினுடைய தனிப்பட்ட மனித உரிமை, இது உங்களுக்கு கிடைத்தே ஆக வேண்டும் என்று சொல்லி ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். அது என்ன அப்படின்னா, இந்த காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு விவகாரம், உங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது என்றதை அறியறதுக்கான முழு உரிமையும் உங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே அதற்கான நடவடிக்கைகளையும் நாங்கள் மேற்கொள்வோம் என்கின்ற மாதிரியாக அவர் அந்த உரையின் பொழுது சொல்லியிருக்கின்றார். உண்மைக்குமே பலதரப்பட்ட விவகாரங்கள் தற்பொழுது பேசுபொருளாக இருக்கக்கூடிய நேரத்துல இந்த செம்மணிக்கு அவர் செல்லவில்லை என்கிறதும் வந்து ஒரு வகையான விமர்சனமாக இருக்கின்றது. அதுக்கு அவர் சென்றிருக்கலாம் அப்படி என்று சொல்லி, ஆனால் உண்மைக்குமே அரசாங்க நிதியிலே அந்த செம்மணி விவகாரம் வந்து அந்த மனித புதைகுழிகள் தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதே சமயம் அதற்கான நீதியை பெற்றுத் தருவேன் என்றும் அவர் சொல்லி இருக்கின்றார். ஆகவே அங்கு சென்றுதான் அவர் அதற்கான ஒரு ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்பதும் கிடையாது. அவர் அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்றால் அந்த புதைகுழிகளை வந்து அவர் தோண்டுவதற்கு நிதி ஒதுக்காமலோ அல்லது அந்த செயற்பாட்டை நிறுத்தவோ முடியும். ஆனால் அது இல்லாமல் அதற்கான நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இப்பொழுதுதான் ஒரு வருடம் பூர்த்தியாகி இருக்கின்றது இல்லையா? இன்னும் 4 வருடங்கள் அவருடைய ஆட்சி காலம் இருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் அவருடைய நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கின்றன அப்படி என்று சொல்லி, அதன் பிறகாக நிச்சயமாக அடுத்த ஆட்சி காலங்கள் மாறுகின்ற சமயத்திலே உங்களிடம்தான் அந்த அதிகாரம் இருக்கின்றது, ஆட்சியை மாற்றி அமைக்கின்ற அதிகாரம். ஆகவே உங்களுக்கு உடன்படவில்லை என்றால் நீங்கள் நிச்சயமாக ஆட்சிகளை மாற்றி அமைக்கலாம். அந்த வகையிலே அவர் இவ்வாறான மிக முக்கியமான விடயங்களை வந்து அந்த உரையின் பொழுது சொல்லியிருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக தமிழ் மக்கள் எப்பொழுது அரசாங்கத்துடன் உடன்படுவார்கள் என்றால் தமிழ் மக்களுக்கு நடந்த அந்த ஒரு அநீதிக்கு நீதியை அனுர அரசாங்கம் வந்து பெற்றுக் கொடுக்குமாக இருந்தால் நிச்சயமாக எல்லாருடைய ஆதரவும் இந்த அரசாங்கத்துக்கு கிடைக்கும் என்றது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்தாக இருக்கின்றது. அது உங்களுடைய நிலைப்பாடு என்னன்றதை வந்து கருத்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இரண்டாவதாக நாங்கள் பார்க்க போகிறது இந்த முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ஷ தொடர்பான அந்த விவகாரம். அதாவது ஒரு நிகழ்விலே கலந்து கொண்டதன் பின்னராக கருத்து தெரிவிக்கின்ற பொழுதுல ஃபீல்டு மாஸ்டர் சரத் பொன்சேகா இவர் வந்து ஒரு அதிரடியான கருத்து ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றார். என்ன அப்படின்னா, 2010ஆம் ஆண்டுல சீனாவிற்கு விஜயம் மேற்கொண்ட மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாக 65 பேரை வந்து அதிகாரப்பூர்வமாக அழைத்து சென்றிருக்கிறாராம். இந்த ஒரு விடயத்தினை அவர் எதற்காக அந்த கருத்து பகிரும் போது சொல்லியிருக்கின்றார் என்றால், அண்மையிலே வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார் இல்லையா, அவருமே இவ்வாறான ஒரு பயணம் தொடர்பாகத்தான் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆகவே அந்த ஒரு விடயத்திற்காக அரசாங்கம் செய்த அந்த செயற்பாட்டை தான் வரவேற்கிறதாகவும் அதுக்காக தான் ரணிலுக்கு எதிர் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. ஏனென்றால் அவரை பார்க்கின்ற பொழுது எனக்குமே வேதனையாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் என்னை அரசியலுக்கு கொண்டு வந்தவரே அவர்தான். அதற்காக அவர் செய்தது எல்லாவற்றையும் நான் சரி என்று சொல்லிவிட்டு செல்ல முடியாது. ஆகவே அரசாங்கம் மேற்கொண்ட இந்த ஒரு நடவடிக்கை என்றது முன்னுதாரணமாக இருக்கின்றது. ஆகவே இந்த முன்னுதாரணத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு அடுத்ததாக மஹிந்த ராஜபக்ஷவையும் வந்து கைது செய்து 400 ஆண்டுகளுக்கு சிறையிலே அடைக்க வேண்டும் என்கின்ற மாதிரியாக அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு விடயம் எதற்காக அவர் சொல்லியிருக்கின்றார் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் தன்னுடைய நெருங்கிய கூட்டாளிகளாக இருந்த ஒரே ஒரே காரணத்துக்காகவே ஜெனரல்கள் மற்றும் பிரிகேடியர், மேஜர்கள், கேர்னல்கள் உட்பட மொத்தமாக 35 ராணுவ அதிகாரிகளை ஓய்வூதியம் இல்லாமல் ராணுவ சேவையில இருந்து மஹிந்த ராஜபக்ஷவினுடைய அரசாங்கம் அவர் ஆட்சியில் இருந்த பொழுது இந்த ஒரு நடவடிக்கை அவர்கள் மேற்கொண்டதாகவும், அது மட்டுமல்லாமல் 2010 அவர்களினுடைய அரசாங்க ஆட்சியின் பொழுது வந்து கடுமையான பல ஊழல் சம்பவங்கள் நடைபெற்றதாகவும், ஆகவே அது காரணமாக அவரை கைது செய்து 400 வருடங்களுக்கு சிறையில் அடைக்க வேண்டும் என்கின்ற மாதிரியாக அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே உண்மைக்குமே ரணிலினுடைய கைதினை தொடர்ந்து தென்னிலங்கையை பொறுத்த வரைக்கும் அரசியல் வந்து பரபரப்பாக இருக்கின்றது. ஆகவே இந்த சூழ்நிலைகள்ல அடுத்தடுத்ததாக ஒவ்வொருத்தரும் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை பார்க்கின்ற பொழுது உண்மைக்குமே அடுத்ததாக யார் கைதாவார் என்றதை சொல்லவே முடியாமல் இருக்கின்றது. ஏனென்றால் நீ நான் என்று சொல்லி போட்டி போட்டு ஊழல் மோசடி சம்பவங்களை செய்திருக்கின்றார்களா என்கின்ற மாதிரியாகத்தான் இந்த வெளிவரக்கூடிய சம்பவங்களை பார்க்கின்ற பொழுது என்ன தோன்றுகின்றது. இப்படியாக மஹிந்த ராஜபக்ஷவினுடைய விவகாரம் இருக்கின்ற பொழுது இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மகனான தற்பொழுதைய நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷவும் இன்னும் சில நாட்களிலே கைது செய்யப்படலாம் என்கின்ற மாதிரியாக தகவல் ஒன்று வெளியாக இருக்கின்றது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்மையிலே இந்த இந்தோனேஷியாவில இருந்து பல குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு கொண்டு வந்திருந்தார்கள். குறிப்பாக உலகளாவிய ரீதியிலே உள்நாடு மற்றும் வெளிநாடு என்று சொல்லி மொத்தமாக 18 குற்றவாளிகளுக்கு மேலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் தீவிரமாக விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது. உண்மைக்குமே அவர்கள் கைதானதன் பின்னராக பல அரசியல்வாதிகள் வந்து தற்பொழுது பெரிய ஒரு அச்சத்திலே இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. காரணம், இவ்வளவு பெரிய பாரியளவான குற்றச்செயல்களை செய்யறதுக்கு நிச்சயமாக அரசியல் ஆதரவு இல்லாமல், அவர்களுடைய ஆட்சி காலங்களில் இந்த அரசியல் ஆதரவு இல்லாமல் இவர்களால் இந்த குற்றச்செயல்களை செய்திருக்க முடியாது. அப்படி இல்லை என்றால் அவர்கள் அந்த அரசியல் ஆதரவு இல்லாமல் தான் இவர்கள் செய்தார்கள் என்றால் அவர்களுக்கான கைது நடவடிக்கை அன்றைய காலங்களிலே நடந்திருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு நடக்கவில்லை என்கின்ற பட்சத்திலே நிச்சயமாக இந்த அரசியல்வாதிகளினுடைய செல்வாக்கு இந்த குற்றவாளிகளுக்கு இருந்திருக்கின்றது. ஆகவே இவர்களை தற்பொழுது கைது செய்தாகிவிட்டது. ஆகவே இவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்டால் பல அரசியல்வாதிகளினுடைய முகத்திரைகள் வந்து கிழிக்கப்படும் என்கின்ற மாதிரியாக சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு நிலையில தான் இந்த பாதாள உலக குழுக்களுடன் வந்து தனக்குமே தொடர்பு இருக்கிறதாகவும் அதனை பயன்படுத்தி இந்த அரசாங்கம் தன்னையுமே கைது செய்ய இருக்கிறதாகவும் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து பல இடங்களிலே இவ்வாறான ஒரு விடயத்தினை சொல்லிக் கொண்டு இருக்கிறதாகவும், ஆகவே இந்த ஒரு சமயத்துல இவர் சம்பந்தம் இல்லாமல் அவர்களுடன் தொடர்பு இல்லை என்றால் இவர் எதற்காக இவ்வாறு சொல்லிக்கொண்டே தெரிய வேண்டும்? அப்படி என்றால் இவரும் கைது செய்கின்ற சமயத்திலே இல்லை என்னை அரசாங்கம் வந்து திட்டமிட்டு தன்னை கைது செய்திருக்கின்றது என்கின்ற மாதிரியாக அரசாங்கத்தின் மேல் பழி போட போகின்றார் என்கின்ற மாதிரியாகத்தான் பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆகவே இந்த குற்றவாளிகளிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளினூடாக எந்தெந்த அரசியல்வாதிகளினுடைய முகத்திரைகள் கிழிக்கப்பட போகின்றது என்றது வந்து யாருக்குமே தெரியாது. அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். குறிப்பாக சற்றுமே எதிர்பார்க்காத பல நபர்கள் கூட இதிலே சிக்கலாம். ஆகவே நாமல் ராஜபக்ஷ கைது செய்யப்படுவாரா இல்லையா என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயம் இந்த உதயன் கம்மன் பிளவுக்கும் எதிராகவும் பாத்தீங்கன்னா சட்டத்தரணி அச்சலா செனவிரட்ன அவர்கள் வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே வந்து முறைப்பாடு செய்திருக்கின்றார். எதற்காக அப்படின்னா இனங்களுக்கு இடையே வெறுப்பை தூண்டும் வகையில கருத்து தெரிவித்தார் என்கின்ற அந்த ஒரு குற்றச்சாட்டின் பேரில் வந்து முறைப்பாடு ஒன்றினை செய்திருக்கிறார். ஆகவே இந்த ஒரு முறைப்பாட்டின் அடிப்படையில கம்மன்பில வந்து தான் கைது செய்யப்படுவதை தடுக்கிறதுக்காக மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலையும் கூட மனு தாக்கல் செய்திருக்கின்றார். ஆகவே தற்பொழுது இவ்வாறு பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய விவகாரங்களின் அடிப்படையில நாமல் ராஜபக்ஷவும் உதய கம்மன்பிலவும் வந்து ஊடகங்கள் முன்பு பல அறிக்கைகளை முன்வைத்த வண்ணமாக இருக்கின்றார்கள், பல கருத்துக்களை வந்து அவர்கள் சொன்ன வண்ணமாக இருக்கின்றார்கள். ஆகவே மக்கள் அப்படி சொல்லி மக்களினுடைய அனுதாபத்தை பெற முயற்சிக்கின்றார்கள். இருந்தாலுமே இந்த குற்றவாளிகள் வந்து உண்மைகளை சொல்லுகின்ற சமயத்திலே இவர்களுக்கு தொடர்பு இருந்தால் நிச்சயமாக இவர்கள் வந்து சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்கின்ற மாதிரியாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இது உங்களுடைய கருத்து என்ன? இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்ட தொடர்பாக நாமல் ராஜபக்ஷவோ அல்லது அதனுடன் சம்பந்தப்பட்ட ஏனைய அரசியல்வாதிகளோ கைது செய்யப்படுவார்களா இல்லையா என்றதை நீங்க கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் லைக் பண்ணுங்க, இந்த காணொலியை இனிவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.